அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோங்க. அதாவது ஜோதிடத்தின் படி பார்த்தோம் அப்படின்னா ஜூலை மாதமானது சற்று சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டால் இந்த மாதத்தில் பல முக்கியமான கிரகங்களினுடைய நிலைகளில் மாற்றம் ஏற்பட போகிறது. முக்கியமாக கிரகங்களின் சில அரிய நிகழ்வுகளும் நடைபெற போகிறது. அதில் தேவர்களின் குருவாக கருதப்படக்கூடிய குரு பகவான் மிதுன ராசியில ஜூலை ஏழாம் தேதி உதயமாக போகிறார். அதே மாதிரி மீன ராசியில பயணித்து வரக்கூடிய நீதிமான் சனி பகவான் ஜூலை பதிமூணாம் தேதி வக்ரமாக போகிறார். இப்படி ஒரே மாதத்துல அடுத்தடுத்து பெரிய கிரகங்களினுடைய நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களினால மேஷம் முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலையுமே மிகப்பெரிய அளவில் அது தாக்கத்தை ஏற்படுத்தும் அதில் சொல்லலாம். அதில் சில ராசிக்காரர்களுக்கு மிக மிக அதிர்ஷ்டமாக இருக்கும். குறி குறிப்பாக அந்த ராசிக்காரர்களுக்கு திடீரென பணம் தேடி வரும், தொழிலில் நல்ல முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்படி பல விதமான நற்பலன்கள் ஏற்படும். அதே மாதிரி ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மோசமான விளைவுகள் ஏற்படலாம். அதாவது அவர்களுக்கு பண நஷ்டம் ஏற்படலாம், செல்லக்கூடிய காரியங்கள் காரிய தாமதமாகலாம், விபத்து ஏற்படலாம். இந்த மாதிரியான மோசமான விளைவுகளும் ஏற்படும். தற்போது ஜூலை மாதத்தில் அடுத்தடுத்து நிகழக்கூடிய சனி மற்றும் குருவினுடைய மாற்றத்தால் என்ன மாதிரியான பலன்கள் மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பத்தின முழு தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதத்தில் நிகழக்கூடிய சனி மற்றும் குருவின் மாற்றத்தால் சிறப்பாகவே இருக்கப்பெற போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னா உதயமாக போகிறாரு, சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னா வக்ரமாக போகிறாரு. இதன் விளைவாக வருமானத்துல நல்ல உயர்வு ஏற்பட போகிறது. மேலும் முதலீடுகளை செய்யறீங்க அப்படின்னா நல்ல லாபத்தை நீங்க பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தூங்கி கொண்டிருந்த அதிர்ஷ்டம் பிரகாசித்து ஒவ்வொரு வேலையிலையுமே நல்ல வெற்றியை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலை தொடர்பாக மேற்கொள்ளக்கூடிய நீண்ட தூர பயணங்கள் நல்ல நிதி ஆதாயங்களை தரும். புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. முக்கியமா நிறைய பணத்தை சேமிக்கவும் முடியும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். திருமணமானவர்களின் திருமண வாழ்க்கை இனிமையாகவே இருக்கும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். பணியிடத்தில் தங்களினுடைய திறமையும் செயல்திறனும் பாராட்டப்படும். காதல் வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். குடும்பத்தினருடன் நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பும் நிறையவே இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு வேலையிலையுமே நல்ல வெற்றியை பெறுவீங்க. சுப நிகழ்ச்சிகளில் அதிகம் பங்கேற்பீங்க. வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலில் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் நல்ல வெற்றியும் கிடைக்கும். முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகள் தேடி வரும். மாணவர்கள் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெற்று வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் பலவிதமான யோக பலன்கள் வந்து கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. நிதி பிரச்சனைகள் நீங்கும். வீட்டில் சுப நிகழ்வுகள் நடைபெறும். பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. மன உறுதி மற்றும் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கடின உழைப்புக்கான பலன் கிடைக்கும். நிதிநிலை முன்னேற்றம் அடையும். வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் காணப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஒப்பந்தங்கள் மூலமா லாபம் பெறுவீங்க. முதலீட்டில் வெற்றி கிடைக்க பெறுவீங்க. நிதி வாய்ப்புகள் பெருக்கவும் வாய்ப்பு இருக்கு. பணவரவுகள் அதிகரிக்கலாம். தொழில் வளர்ச்சி, சமூக கௌரவம் மற்றும் செழிப்பு ஆகியவை இருக்கும். பல வாய்ப்புகள் தங்களை தேடி வரும் அப்படின்னு சொன்னா இதெல்லாம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நீதிமானாக விளங்கக்கூடிய சனி பகவானும் மற்றும் குரு பகவானினுடைய நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில் கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதே சமயம் மற்ற மாத கோள்கள் அப்படின்னு இருக்கு. மாத கோள்கள் ராகு, கேது, சுக்கிரன், புதன், இந்த மாதிரி சூரியன், இந்த மாதிரியான கிரகங்களினுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வை இவற்றின் அடிப்படையாக கொண்டு பார்த்தோம்னா சில நேரங்களில் வந்து அசுப மாற்றமாகவும் அசுபமான பலன்களும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. மிக மோசமான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னாலும் கூட ஒரு சில நேரங்களில் கால தாமதம் ஏற்படலாம். சில விபரீதங்கள் ஏற்படலாம். நினைச்சது நினைச்சபடி முடி முடியாமல் இழுபறியான நிலை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரியான பலவிதமான ப நிலைகளில் வந்து மாற்றங்கள் உருவாக வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது அது என்னென்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது
செல்லக்கூடிய பயணங்கள் பயனற்றதாக போகிறது. இந்த மாதிரியான விஷயங்கள் அடுக்கடுக்காக நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் வந்து உஷாராக செயல்பட வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு செல்றீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் திட்டமிட்டு செயல்படுவதும் திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பேச்சில் நீங்கள் அதிக கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்றுங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்களில் சிக்கிக்கொள்ள வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா தங்களுடைய விருப்பங்களுக்கு எதிரான மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து செய்யணும், இது வந்து நடக்கணும் அப்படின்னு வந்து ஒரு திட்டமிடலோடு இருந்திருப்பீங்க.
ஆனால் அதற்கு எதிர்மாறாக சில விஷயங்கள் வந்து நடைபெறும். அது தங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா சாதகமற்ற ஒரு விஷயமாக இருக்கலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் பார்த்தீங்கன்னா பரபரன்னு நீங்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. ஒரு பரபரப்பான ஒரு காலகட்டமாகவே இருக்குங்க. பணியிடத்தில் திடீரென்று அதிக வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும். அதை தீர்க்க நீங்கள் கூடுதல் கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். உங்களுடைய முயற்சிகள் கடினமாக இருக்கும். கடின உழைப்பை நீங்கள் தர வேண்டியதாகவும் இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் தங்களுடைய உடல் நலமும் ஓரளவு பலவீனமாக இருக்குங்க. அதனால் தங்களுடைய வழக்கத்தையும் உணவையும் வந்து சரியாக வைத்திருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த நேரம் சற்று சவாலானதாக இருக்கும். வெளிநாட்டில் தொழில் அல்லது தொழில் செய்ய முயற்சிக்கிறவங்களுக்கு சில தடைகளை சந்திக்க நேரிடலாம். வணிகத்தில் தொடர்புடையவங்க போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டியை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே மாதிரி தொழில் துறையில் தொடர்பு இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது வணிகத்தில் நிறைய ஏற்றத்தாழ்வுகளை வந்து காண வாய்ப்புகள் இருக்குங்க. வீட்டில் சொந்த பந்தங்களோடு எந்த சண்டையும் போட வேண்டாம். சண்டை வந்தாலும் நீங்கள் வாக்குவாதம் செய்யவும் கூடாது. விட்டு கொடுத்து நடக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்ல பாருங்க. மற்றபடி வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கலாம். எதிர்பார்த்த ப்ரமோஷன் தங்களுடைய கைக்கு வந்து சேரும். வியாபாரத்தில் சின்ன சின்ன சிக்கல்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு நடந்து கொள்ள பாருங்க. மூன்றாவது நபரை முழுசாக நம்ப வேண்டாம். கடனுக்கு வியாபாரமும் செய்ய வேண்டாம். அதே போல பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. கூடுமான வரைக்கும் செலவுகளை குறைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. எதிர்பாராத செலவுகள் சில பேருக்கு உருவாகும். அதே மாதிரி கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் உண்டு பண்ணலாம். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ள பாருங்க. வேலையில கவனத்தோடு நடந்து கொள்வது அவசியமாகிறதுங்க. மூன்றாவது நபரை பற்றி எதுவுமே பேசாதீங்க. முன்பின் தெரியாதவர்களுடைய வாழ்க்கையை பற்றி நீங்க விமர்சிக்கவும் கூடாது. அது பிரச்சனையையும் உண்டு பண்ணலாம். அதே மாதிரி புறம் பேசக்கூடிய பழக்கத்தை குறைத்து கொள்ள பாருங்க. குறிப்பா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பேசுறதுல கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. வியாபாரத்திலையும் நிதானம் தேவைங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்க பெற்றாலும் ஒவ்வொரு விஷயத்திலையும் சில பல விஷயங்களில் வந்து ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி புதிய முயற்சிகளில் தற்சமயம் நீங்கள் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது. புது வேலை தேடுறது, புதுசாக வியாபாரம் தொடங்குறது போன்ற விஷயங்களில் ஈடுபடக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கு கால தாமதத்தை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் தள்ளி போடுவது சால சிறந்தது. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி போடுறது, இது போல் விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கால தாமதத்தை ஏற்படுத்தும், இல்லை நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. வேலையில் எக்காரணத்தை கொண்டும் அலட்சியத்தோடு இருக்காதீங்க. வேலையில் முழு கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. மேலதிகாரிகளோடு பணிவோடு நடந்து கொள்ளுங்க. அப்பதான் தங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் தங்களால் பூர்த்தி செய்வதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்குரிய சலுகைகளும் உங்களுக்கு எந்த தடையும் இல்லாமல் கிடைக்கப்பெறுவீங்க. உங்களுடைய பொறுப்புகளை நீங்களே முன்னின்று செய்து முடிக்க பாருங்க. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடனை நீங்கள் முயற்சி பண்ணலாம். நீண்ட தூர பயணத்தின் போது சற்று கவனமாக இருக்க பாருங்க. ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகிடும். அதே மாதிரி அயராது நீங்கள் இந்த காலகட்டத்தில் உழைக்க ஆரம்பிச்சிடுவீங்க. தங்களுடைய குடும்ப சூழ்நிலையை மாற்ற நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் தங்களுக்கு முழு வெற்றியை கொடுக்கும். அதற்கு கடவுளே தங்களுக்கு துணையாகவும் இருப்பார். வேலையில் இருந்து வந்த சிக்கல்களும் நீங்கள் பெறுவீங்க. சேமிப்பையும் அதிகரிப்பீங்க. வியாபாரத்தில் கடின உழைப்பை முதலீடாக போடுவீங்க. எதிர்பார்த்த லாபத்தையும் எடுக்க வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது.